தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு என்ன செய்யும்? பாவம் மற்றும் சாத்தானுக்கு எதிரான வெற்றி. இன்று மீண்டும் உங்களுடன் இருப்பது நல்லது. நேற்று தேவனுடைய வார்த்தையே மன ஒளியூட்டுதலின் ஆதாரம் என்பதை பற்றி பேசினேன். ஒரு ஒளிக்கதிரைப் போல அது நம் மனங்களில் நுழைந்து தேவனிடமிருந்து நாம் விலகியதால் ஏற்பட்ட இருளை எப்படி அகற்றுகிறது என்பதையும், ஒரு இயல்பான தளத்தில் வெளிச்சத்துக்கு மாற்றாக எதுவும் இல்லாதது போல ஆவிக்குரிய தளத்திலும் தேவனுடைய வார்த்தைக்கு மாற்றாக எதுவும் இல்லை என்பதையும் நான் விவரித்தேன். இன்று தேவன் அவரது வார்த்தையின் மூலம் நமக்காக ஏற்படுத்தியிருக்கிற இன்னொரு மிக முக்கியமான ஒன்றை குறித்து நான் பேசப் போகிறேன். அதுதான் பாவம் மற்றும் சாத்தானுக்கு எதிரான வெற்றியாகும். முதலில் நான் பாவத்திற்கு எதிரான வெற்றியை குறித்து பேசப் போகிறேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ஒன்பது மற்றும் பதினொன்றாம் வசனத்திலே தூய்மை மற்றும் வெற்றியின் வாழ்க்கை பற்றி முழு கேள்வியின் மையத்திற்கு சரியாக சங்கீதக்காரன் நம்மை அழைத்து செல்கிறார். அவர் ஒன்பதாம் வசனத்திலே ஒரு கேள்வியை கேட்கிறார். வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? அவர் பதில் சொல்கிறார், உமது வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்கிறதுனால் தானே. இதுவே நமது சமகால கலாச்சாரத்தில் லட்சக்கணக்கான இளைஞரின் உண்மையான கேள்வியாக இருக்கிறது. தூய்மையான வாழ்க்கையை நடத்த ஒரு வழி இருக்கிறதா? அல்லது நாங்கள் ஒழுக்கக்கேட்டிலும் பிறவிதமான அசுத்தங்களிலும் ஈடுபடுவது சாதாரணமா? தவிர்க்க முடியாதது ஒன்றா? அசுத்தத்திற்கு மாற்று இல்லை என்று நம் சமகாலத்து சமூகத்தில் உள்ள பல குரல்கள் சொல்கிறது. அது சாதாரணமானதுதான். மனிதர்கள் அப்படித்தான் வாழ்கிறார்கள், அவர்களுக்கு வேறு வழி இல்லை. ஆனால் சங்கீதக்காரன் இங்கே சொல்கிறார், ஆம், இங்கு ஒரு மாற்று இருக்கிறது. ஒரு இளைஞன் தன் வழியை பரிசுத்தமாக வைத்துக் கொள்ள முடியும். நிச்சயமாக ஒரு இளம் பெண் கூட அதில் உட்படும். எப்படி? உமது வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்கிறதுனால் தானே. வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமானால், தேவனுடைய வார்த்தையில் நமக்காக வகுக்கப்பட்ட கொள்கைகளை நாம் பின்பற்றினால் தேவ பக்தியற்ற பாவம் நிறைந்த உலகத்தின் மத்தியில் கூட பரிசுத்தமான வாழ்க்கையை நாம் வாழ முடியும். அது ஒரு நல்ல செய்தி. அதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். தூய்மையான வாழ்க்கையை நடத்துவது சாத்தியமானது. நான் உங்களுக்கு சொல்ல விரும்புவது என்னவென்றால், இது வெறும் கோட்பாடு அல்ல. ஆனால் தேவனுடைய மகிமைக்காக, தேவனுடைய கிருபையால் எனது சொந்த அனுபவத்தில் நான் அதை நிரூபித்துள்ளேன் என்று என்னால் சாட்சி சொல்ல முடியும். பின்னர் பதினோராம் வசனத்தில் சங்கீதக்காரன் கர்த்தரிடத்தில் தொடர்ந்து சொல்கிறார், நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். எனவே மீண்டும் மிக முக்கியமான ஒரு ரகசியம் அல்லது கொள்கை இருக்கிறது. எப்படி நீங்கள் பாவத்திலிருந்து விலகி இருக்க முடியும்? பதில் என்னவென்றால், தேவனுடைய வார்த்தையை உங்கள் இருதயத்தில் பொக்கிஷமாக வைப்பதன் மூலம் அதை சரியாக எடுத்து சென்று உங்கள் வாழ்க்கையின் மைய பகுதியில் வைத்து உங்கள் வாழ்நாள் முழுவதும் அவருடைய வார்த்தையால் ஒழுங்குபடுத்துவது மூலமாகும். பாவத்திற்கும் தேவனுடைய வார்த்தைக்கும் இடையில் இருக்கும் தொடர்பை குறித்து ஒருவர் இப்படி சொன்னார், ஒன்று தேவனுடைய வார்த்தை உங்களை பாவத்திலிருந்து விலக்கும், அல்லது பாவம் உங்களை தேவனுடைய வார்த்தையிலிருந்து விலக்கும். அது மிகவும் தெளிவாக மாற்று வகைகளை கூறுகிறது. நீங்கள் நேர்மறையான மாற்றத்தை தேர்ந்தெடுத்தால் அப்போது தேவனுடைய வார்த்தையானது உங்களை பாவத்திலிருந்து விலகியிருக்க செய்யும். சங்கீதம் பதினேழாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் சங்கீதக்காரன் இந்த சாட்சியை கொடுக்கிறார். அவர் சொல்கிறார், மனுஷரின் செய்கைகளை குறித்து நான் உம்முடைய உதடுகளின் வாக்கினாலே துஷ்டனுடைய பாதைகளுக்கு விலக்கமாய் என்னை காத்துக்கொள்கிறேன். துஷ்டனுடைய வழிகள் அனைத்தும் தீமையான பாவ செயல்களும் பழக்க வழக்கங்களும் ஆகும். அந்த வாழ்க்கை முறைகள் இறுதியில் அழிவை கொண்டு வரும். ஒழுக்கம் சார்ந்த அழிவு, மன அழிவு, சரீர அழிவு ஆகியவற்றை கொண்டு வரும். ஆனால் தேவனுடைய வார்த்தையை கடைபிடிப்பதன் மூலம் அந்த அழிவின் பாதைகளுக்கு நம்மை காத்துக்கொள்ளும். அந்த அழிவின் பாதைகளில் தேவனுடைய வார்த்தைகளில் உள்ள இரண்டு எளிய கொள்கைகளை நான் உங்களுக்கு பரிந்துரைக்கிறேன். முதலாவது கொள்கை ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. முப்பத்தி ஓராம் வசனம், ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றிலும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். இது மிகவும் எளிமையான அன்றாட விஷயங்களான சாப்பிடுவது, குடிப்பது போன்றவைகளுக்கு பொருந்தும். ஆனால் அது சொல்கிறது எல்லாவற்றையும், அதாவது எதை செய்தாலும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். அதன் பின்னர் கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் அது சொல்கிறது, வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது நீங்கள் எதை செய்தாலும் அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே செய்து அவர் முன்னிலையாக பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரியுங்கள். அங்கே அந்த கொள்கை என்னவென்றால், நீங்கள் எதை செய்தாலும் அதை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே செய்து தேவனை ஸ்தோத்திரியுங்கள். உங்கள் வாழ்க்கையை வழிநடத்தும் தேவனுடைய வார்த்தையின் அந்த மூன்று கொள்கைகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் துஷ்டனுடைய பாதைகளுக்கு நீங்கள் விளக்கமாய் காத்துக்கொள்ளப்படுவீர்கள். தேவனுடைய மகிமைக்கு நீங்கள் செய்ய முடிந்ததை மட்டும் செய்யுங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீங்கள் செய்ய முடிந்ததை மட்டும் செய்யுங்கள். மேலும் நீங்கள் செய்யும்போது தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி நீங்கள் செய்ய முடிந்ததை மட்டும் செய்யுங்கள். அது உங்கள் வாழ்க்கையின் தீமையான, பாவமான மற்றும் அழிவான பழக்கங்கள், நடைமுறைகள் மற்றும் இணைப்புகள் போன்றவற்றிலிருந்து முழுமையுமாக அகற்றப்படுவதை நீங்கள் மிக விரைவில் காண்பீர்கள். தேவனுக்கு நமது உடலின் இடத்தை குறித்து ஒரு சிறப்பான வார்த்தை இருக்கிறது. தேவனும் வேதமும் நமது உடலை உயர்வாக மதிக்கிறார்கள். இது ஒன்றும் அழுக்கானது அல்ல, இது வெறும் சிற்றின்ப திருப்திக்கானது அல்ல. ஆனால் விசுவாசிகளுக்கு இது ஒரு ஆலயமாகவும் மிகவும் புனிதமான பரிசுத்த ஆவியானவர் வசிக்கும் இடமாகவும் இருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் இருபதாம் வசனத்தில் பவுல் கூறுகிறார், உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியிருக்கும் பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாக இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே. ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். விலை நிச்சயமாக இயேசு கிறிஸ்துவின் இரத்தமாகும். நம்மை பாவத்திலிருந்து மீட்பதற்காக சிலுவையில் இயேசு கிறிஸ்து தம்முடைய இரத்தத்தை சிந்தினார். அவர் வெறுமனே நம் ஆவியை அல்லது ஆத்துமாவை மீட்கவில்லை, ஆனால் அவர் நம் உடலை மீட்டுக் கொண்டார். அது பரிசுத்த ஆவியானவரின் ஆலயமாக இருப்பதற்காக. மேலும் நமது உடல்களை பரிசுத்த ஆவியானவரின் புனித ஆலயங்களாக கருதி அதை கையாள்வதற்கு நாம் கடமைப்பட்டுள்ளோம். அந்த வெளிச்சத்தில் உங்கள் உடலை பார்த்து அப்படி நடத்தினால் இன்றைக்கு திரளான மக்களை அழித்துக் கொண்டிருக்கும் அந்த தீமையிலிருந்து உங்களை அது பாதுகாக்கும்.
போதைப்பொருள், நிக்கோடின், அதிகப்படியான மது, பெருந்தீனி போன்ற தீமைகள் இவை அனைத்தும் இறுதியில் நம் உடலை அசுத்தப்படுத்தி அழித்துவிடும். நாம் பாவத்தின் மீதான வெற்றியை குறித்து பேசினேன். இப்போது சாத்தானுக்கு எதிரான வெற்றியை குறித்து கையாளப் போகிறேன். நினைவில் கொள்ளுங்கள், நாம் பாவத்தை எதிர்த்து போராடுவது மட்டுமல்ல, நமக்கு மிகவும் தனிப்பட்ட எதிரியான பிசாசு இருக்கிறான். மிகவும் புத்திசாலியான, தீமையான, தீங்கிழைக்கும், ஆனால் நமக்கு அழிவை தேடும் சக்தி வாய்ந்த ஒருவன். அவனை நாம் எப்படி கையாள்வது? எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே பவுல் இவ்வாறாக சொல்கிறார், தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பிசாசை கையாள ஒரு ஆயுதம் இருக்கிறது, ஆவியின் பட்டயம். அந்த பட்டயத்தை நாம் எடுத்து அதை விசுவாசத்தில் பயன்படுத்த துவங்கும் பொழுது அதை எப்படி கையாள்வது என்பதை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு காட்டுகின்றார். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவியாக வந்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஞானத்தையும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிகாரத்தையும் நமக்கு தருகிறார். இருப்பினும் பவுல் என்ன சொல்கிறார் என்பதை சரியாக புரிந்து கொள்வது முக்கியம். அந்த வசனத்தில் தேவ வசனம் என்று அவர் சொல்லும் பொழுது ரேமா என்னும் கிரேக்க சொல்லையும் பயன்படுத்துகிறார். அது குறிப்பாக பேசப்பட்ட வார்த்தை என்பதாகும். வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமானால், நீங்கள் விசுவாசத்தில் பேசும் பொழுது ஆவியின் பட்டயம் என்பது தேவனுடைய வார்த்தையாகும். உங்கள் நைட் ஸ்டாண்டில் உள்ள வேதாகமமோ அல்லது உங்கள் புஸ்தக அலமாரியில் உள்ள வேதாகமமோ பிசாசை பயமுறுத்துவது அல்ல. அது அவனை கொஞ்சம் கூட பயமுறுத்தாது. ஆனால் வேதத்தை உங்கள் வாயிலே எடுத்து தனிப்பட்ட முறையில் விசுவாசத்தில் நீங்களே மேற்கோள் காட்டி அதை அறிக்கையிட்டு பிசாசுக்கு அதை செலுத்தும் பொழுது அது ஆவியின் பட்டயமாக மாறுகிறது. இதற்கு சரியான உதாரணம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து வனாந்தரத்திலே சாத்தானை எதிர்கொண்ட செயலாகும். உங்களுக்கு நினைவிருக்கலாம், சாத்தான் மூன்று தொடர் சோதனைகளுடன் அவரிடம் வந்தான். அவற்றை நாம் ஆராய தேவையில்லை. ஆனால் பிசாசை விரட்டுவதற்கு இயேசு கிறிஸ்து ஒரு ஆயுதத்தை மட்டும் பயன்படுத்தினார் என்பதை பார்ப்பது மிக முக்கியம். அதுதான் ஆவியின் பட்டயம். தேவனின் உரைக்கப்பட்ட, அதாவது பேசப்பட்ட வார்த்தை. மூன்று முறை அவர் வேதத்தை எடுத்து சாத்தானிடம் மேற்கோள் காட்டினார். எழுதியிருக்கிறதே, எழுதியிருக்கிறதே, எழுதியிருக்கிறதே. இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரனாய் இருக்கிறார் என்ற அந்த உண்மையை அவர் சார்ந்திருக்கவில்லை. அவர் தனது சொந்த ஞானத்தையும் சார்ந்திருக்கவில்லை. அவர் தனது யூத பின்னணியை அல்லது ஜெப ஆலயத்தில் பெற்ற பயிற்சியை அவர் சார்ந்திருக்கவில்லை. ஆனால் அவர் தேவனுடைய வார்த்தையை மட்டும் சார்ந்திருந்தார். நான் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்ல விரும்புவது என்னவென்றால், நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சபையை அல்லது ஒரு குறிப்பிட்ட பிரிவை சேர்ந்தவர் என்று பிசாசிடம் சொல்லலாம். அது அவனை பயமுறுத்தப் போவதில்லை. கோட்பாடு அல்லது இறையியல் அடிப்படையில் நீங்கள் அவனுடன் வாதிக்கலாம். அது அவனை கையாளாது. பிசாசுடன் திறம்பட கையாளும் ஒரே விஷயம் என்னவென்றால், நீங்கள் தேவனுடைய எழுதப்பட்ட வார்த்தையை எடுத்து அதை வாயினாலே அறிக்கை செய்து விசுவாசத்துடன் பிசாசிடம் அதை செலுத்தி சொல்லுங்கள், சாத்தானே, நீ என்னை தாக்க முடியாது, உன்னால் என்னை வைத்துக் கொள்ள முடியாது. நான் உன்னிடம் தேவனுடைய வார்த்தையை மேற்கோள் காட்டுகிறேன். எழுதியிருக்கிறதே, எழுதியிருக்கிறதே, எழுதியிருக்கிறதே. பின்னர் தேவனுடைய வார்த்தையின் கூர்மையான இரு முனைகளை கொண்ட பட்டயத்திற்கு பிசாசு பயப்படுவதை நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் உண்மையில் அதை வைத்து தள்ளும்போது அவன் பின்வாங்கி உங்களை தனியே விட்டு ஓடிப்போவான். ஏனென்றால் அவன் உங்களை பயமுறுத்தி தொந்தரவு செய்வதை விட அதிகமாக நீங்கள் அவனை பயமுறுத்தி தொந்தரவு செய்கிறீர்கள். சாத்தானை மேற்கொள்வது பற்றி இன்னொரு அழகான வசனம் வெளிப்படுத்துதல் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் உள்ளது. அது சொல்கிறது, அவனை, அவனை என்பது சாத்தானை. நீங்கள் கவனிக்கலாம், நாம் சாத்தானுடன் நேரடி மோதலில் இருப்போம். அவனை ஜெயித்தார்கள், அதாவது தேவனை நம்பும் மக்கள், அவர்கள் அதாவது விசுவாசிகள் அவனை ஜெயித்தார்கள். எப்படி சாத்தானை ஜெயித்தார்கள்? ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல். சாத்தானுக்கு எதிராக வெற்றியை தரும் மூன்று விஷயங்கள் உங்களை இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், அதாவது ஆட்டுக்குட்டியான ரத்தம், தேவனுடைய வசனம் மற்றும் நமது சாட்சி. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பெரிய அடையாளமாகும். மேலும் இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் நம்முடைய இடத்தில் மரித்து நம்மை மீட்க ரத்தம் சிந்தின பொழுது அவர் நிறைவேற்றி முடித்த அனைத்திற்கும் அந்த ரத்தம் முத்திரையாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து நமக்காக என்ன செய்திருக்கிறார் என்பதையும் சிலுவையின் மூலம் நமக்கு என்ன உரிமைகள் இருக்கிறது என்பதையும் அறிய தேவனுடைய வார்த்தை நமக்கு உதவுகிறது. எனவே இரத்தமும் வார்த்தையும் ஒன்றாக வேலை செய்கின்றன. நம்மை பற்றி நாமே விசுவாசத்தில் உறுதிப்படுத்திக் கொள்ளும்பொழுது தேவனுடைய வார்த்தை என்ன சொல்கிறதோ அதை இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்காக செய்கிறது. எனவே ரத்தம், வார்த்தை மற்றும் நம் தனிப்பட்ட சாட்சி இவைகள் தான். பின்னர் அவர்கள் மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் தங்கள் உயிரையும் பார்க்கவில்லை என்று கூறுகிறது. வாழ்ந்தாலும் மரித்தாலும் கர்த்தரை சேவிக்க உறுதியாக இருக்கும் கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமே இது பொருந்தும். உறுதியற்ற விசுவாசிகள் பிசாசை கையாள முடியாது. அவன் அவர்களுக்கு பயப்படுவதில்லை. ஆனால் இரத்தத்தினாலும் வார்த்தையினாலும் தங்கள் சாட்சியினாலும் அவனை சந்திக்கும் உண்மையான கிறிஸ்தவர்களாகிய உறுதியுள்ள விசுவாசிகளை அவன் பயப்படுவான். இன்றைக்கு நமது நேரம் முடிந்து விட்டது. நாளை இந்த நேரத்தில் நான் மீண்டும் உங்களுடன் வருவேன். தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு என்ன செய்யும் என்னும் தலைப்பில் தொடர்ந்து உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நாளை தேவனுடைய வார்த்தை எவ்வாறு உள்ளார்ந்த சுத்திகரிப்பு மற்றும் பரிசுத்தமாக்குதலின் கருவியாக செயல்படுகிறது என்பதை நான் விளக்குகின்றேன். ஆமேன்.